எல்லா ஜனனங்களும் தனித்துவம் வாய்ந்தவையே. இதில் சந்தேகத்திற்கே இடமில்லை. ஒவ்வொரு உயிரினங்களும் தன்னிடம் இருக்கும் நிறைகளையும் குறைகளையும் கண்டறிவதில் முழு கவனம் செலுத்தினால் பிறகு நினைத்தவை கைகூடும். தீர்க்க தரிசன ஆற்றல் அளவில் தெளிவு இருக்கும் மனமாகப்பட்டது இந்த கருத்தினை ஏற்று நடக்கும். சில தீர்க்கதரிசிகளுக்கு அனுபவம் வழியாக தன்னிடம் இருப்பனவற்றையும் இல்லாததைப் பற்றியும் தெரியும். சில வகை தீர்க்கதரிசிகளுக்கு சிலரின் வாழ்க்கையை ஒப்பிட்டு தன்னுடைய நிறை குறைகளை அறிய முடியும். இவ்வாறு தன்னிடம் இருக்கும் அபரிவிதமானவற்றையும் இல்லாதவற்றையும் நிறைய வழிகளில் அறிய முடியும். இதை ஏன் முழு முதற் வேலையாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று கேட்டால், மேற்கொண்ட செயலினை செய்து முடிக்கவும் மேற்கொண்ட பயணத்தை முழுமையாக முடிப்பதற்கும் ஆக எல்லா வகையான நன்மை தரக்கூடிய நினைத்தவற்றையெல்லாம் நிறைவேற்றி கொள்ளவும் தன்னுடைய திறனை அறிவது என்பது மிகவும் முக்கியமாகும். மாபெரும் சாதனைகளையெல்லாம் புரிந்த மாபெரும் சாதனையாளர்கள் அனைவரும் நிச்சயம் இந்த கருத்தை ஏற்று நடந்திருப்பர். இதை விடுத்து அடுத்தவரை பற்றியே சிந்தித்து கொண்டு தன்னை பற்றின சிந்தனையை விடுத்து வாழ்வது என்பது அறிவீனமான செயலாக இயற்கையின் கண்ணோட்டத்தில் காணப்படும். லட்சியம் இருந்தால் மட்டும்தான் தன்னிடம் இருப்பதை அறிய வேண்டும் என்ற எந்த ஒரு கட்டாயமும் இல்லை. பொதுவாகவே தன்னை பற்றி அறிந்து கொள்வது என்பது மிகவும் மகத்துவம் நிறைந்த செயலாகும். இதை புரிந்து அறிந்து அதற்கேற்றாற்போல் செயல்படும் மனங்களே உத்தம மனங்களாகும். எல்லா வகையான மூலக்கூறுகளும் கிடைக்க வேண்டிய இடத்தில் கிடைக்க வேண்டிய நேரத்தில் நிச்சயம் கிடைத்தே தீரும். எல்லா உயிரினங்களுக்கும் கிடைக்க வேண்டியவை கிடைக்கும் என்ற எந்த கட்டாயமும் இல்லை. தீர்க்க தரிசனத்தில் அபரிவிதமான திறன் உள்ள ஜீவராசிகளுக்கே கிடைக்க வேண்டியவை கிடைக்கும், நடக்க வேண்டியவை நடக்கும்.